Welcome to friendly doctor. I'm doctor Ajitha Dhanalakshmi. இன்னைக்கு இந்த வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் சர்க்கரையோட அளவு அதிகமாகாமல் இருக்க எந்த அரிசி சாப்பிடலாம், ரேஷன் அரிசி, கருப்பு கவுனி கஞ்சி, பழைய சாதம் இதெல்லாம் சாப்பிட்டா சர்க்கரையோட அளவு அதிகரிக்குமா கம்மியாகுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயாளிகள் புழுங்கல் அரிசி சாப்பிடலாமா இல்லை பச்சரிசி சாப்பிடலாமா? புழுங்கல் அரிசி ஏற்கனவே புழுங்க வச்சதுனால அதில் உள்ள பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் எல்லாமே அரிசிக்குள்ளே போயிடும். அதனால பச்சரிசியை விட புழுங்கல் அரிசி தான் நமக்கு பெஸ்ட்டு. அதில் சத்துக்களும் கிடைச்ச மாதிரி ஆச்சு, அதே சமயத்தில் நமக்கு சுகர் ஏறுற தன்மையும் குறையும். புழுங்கல் அரிசியா பச்சரிசியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி தான் பெஸ்ட்டு. எந்த அரிசி சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அரிசி நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு சுகர் ஏறுற தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதாவது லோ கிளைசிமிக் இண்டெக்ஸாக இருக்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸில் தான் சுகர் ஏறுற தன்மை வந்து ரொம்பவே குறைவு. சில சுகர் ஏறுற தன்மை ரொம்ப அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருணை அரிசியில் தான் ரொம்ப அதிகம். அதோட நீளமும் கம்மி, அதே மாதிரி அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பெஸ்ட் எதுனா பாஸ்மதி ரைஸ். சர்க்கரை நோயாளிகள் ரேஷன் அரிசி சாப்பிடலாமா? சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுகர் ஏறுற தன்மை குறைவா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அதாவது ரேஷன் அரிசி அந்தளவுக்கு பாலிஷ் பண்ணுறதில்ல, பாலிஷ் பண்ணுறதில்ல அப்படின்ற காரணத்தினாலேயே சுகர் ஏறுற தன்மை வந்து இதில் குறைவு. மற்ற அரிசியை நம்ம கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது ரொம்பவே நல்லது. இந்த தன்மைகள்னால ரேஷன் அரிசி சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். சாப்பிட்டா சுகர் ஏறுற தன்மை கண்டிப்பாக குறைவு தான் ஆகும். நெக்ஸ்ட்டு கைக்குத்தல் அரிசி பெட்டரா இல்லை சாதா அரிசி பெட்டரான்னு கேட்குறீங்க. எப்பொழுதுமே கைக்குத்தல் அரிசி தான் பெஸ்ட்டு, ப்ரௌன் ரைஸ் தான். ஏன்னா இதில் வெளியில் உள்ள அந்த அவுட்டர் லேயர் வந்து அப்படியே இருக்கிறதுனால நமக்கு சத்துக்களும் கிடைக்குது. அதே மாதிரி இதில் தான் சுகர் ஏறுற தன்மையும் ரொம்பவே குறைவு. கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுகர் குறையுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக சுகர் குறையும். கலர் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு சுகர் ஏறுற தன்மை வந்து கம்மியாகும். இதில் நார் சத்தும் அதிகமாக இருக்கிறனால சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுனால அவங்களோட சுகர் லெவல் கண்டிப்பாக கம்மியாகும். காமனாக நம்ம எல்லார் வீட்லேயுமே பொன்னி அரிசி தான் சாப்பிட்றோம். பொன்னி அரிசி சாப்பிட்றதுனால சுகர் ஏறாது. அதை எவ்வளவு சாப்பிட்றோம், எத்தனை வேளை சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்தா நமக்கு சுகர் லெவல் அதிகமாகும். இப்போ ஒரு சில வீடுகளில் 3 வேளையுமே சாதம் சாப்பிட்ற வழக்கம் உண்டு. நார்மல் பீப்புளும் அது மாதிரி சாப்பிடக்கூடாது. முக்கியமாக சர்க்கரை நோயாளிகள் 3 வேளையுமே அரிசி சாதம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட சுகர் லெவல் வந்து கண்டிப்பாக கம்மியாக ஆகாது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட சுகர் லெவல் கம்மியாகணும் அப்படின்னா ஒரு வேளை மதியம் மட்டும் சாதம் சாப்பிட்டாலே போதும். இதுவே ஓரளவுக்கு உங்களுக்கு கண்ட்ரோலில் வரும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் காலையில் நீங்கள் சாதம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் மதியமும் சாதம் சாப்பிடாதீங்க.
சாதம் சாப்பிட்றதுக்கான கரெக்டான டைம் என்ன அப்படின்னா மதியம் 2 மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிருங்க. சர்க்கரை நோயாளிகள் குக்கர் சாதம் சாப்பிட்லாமா, வடித்த சாதம் சாப்பிட்லாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடித்த சாதம் தான் ரொம்பவே பெஸ்ட்டு. ஏன்னா கஞ்சிலேயே நமக்கு அந்த ஸ்டார்ச் போயிடும். இதனால நமக்கு 30லேருந்து 40% வரைக்கும் சுகர் ஏறுற தன்மை வந்து ரொம்பவே குறைவு. ஸோ பெஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடித்த சாதம். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக் குக்கரில் கம்பேரிட்டிவ்லி குக்கரை பொறுத்த வரைக்கும் சாதாரண குக்கரை விட எலக்ட்ரிக் குக்கரில் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். வேலைக்கு போகிற அவசரத்தில் எனக்கு வடித்து சாப்பிட்றதுக்கெலாம் டைம் இல்லை, எலக்ட்ரிக் குக்கரும் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு டிப் இருக்குது. அதாவது ஒரு கப் நீங்கள் சாதம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் 200 கலோரிஸ் இருக்குது. இப்போது மதிய உணவை மேக்ஸிமம் நம்ம 500 கேலரியில் முடிக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ ஒரு கப் சாதம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான அதே கப்பில் 2 கப்பு நீங்கள் பொரியல் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதனால நமக்கு சுகரும் கண்ட்ரோலில் இருக்கும், கலோரிஸும் நமக்கு கண்ட்ரோலில் இருக்கும். அதே கூடவே நீங்கள் ரசம், தயிர், சுண்டல் இதெல்லாம் சாப்பிட்றப்ப உங்களுக்கு வயிறும் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் கஞ்சி குடிக்கலாமா? கஞ்சி குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட சுகர் லெவல் குறையுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. தாராளமாக நீங்கள் கஞ்சி குடிக்கலாம். கஞ்சிலே பெஸ்ட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்லி கஞ்சி. அதுக்கடுத்து செகண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி கஞ்சி. கருப்பு கவுனி கஞ்சியும் பார்லி கஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா சுகர் ஏறுற தன்மை வந்து ரொம்பவே குறைவு. இதனால நீங்கள் இதை எடுத்துக்கும் போது உங்களோட சுகர் லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். இதை எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் நைட்டும் வேண்டாம், மதிய உணவுக்கு பதிலாக நீங்கள் இந்த 2 கஞ்சியும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் பழைய கஞ்சி சாப்பிட்லாமா? அதாவது இன்னைக்கு வடித்த சாதத்தை நாளைக்கு கஞ்சா சாப்பிட்றப்ப சுகர் லெவல் கம்மியாகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். காலையிலையும் நைட்டும் எடுத்துக்காதீங்க. மதிய உணவுக்கு பதிலாக அந்த கஞ்சை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் ஆகும்போது அதோட சுகர் லெவல் வந்து அந்த ஸ்டார்ச் இருக்குல்ல, அந்த டைப் வந்து டைப் 4ஆக மாறும். இதனால உங்களோட சுகர் லெவல் வந்து கண்டிப்பாக கம்மியாகும். நீங்கள் தாராளமாக மதிய உணவாக இந்த கஞ்சை எடுத்துக்கலாம். இதில் குட் பாக்டீரியா நிறைய இருக்கிறதுனால உங்களோட குடலுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.